Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை 10 இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்தவர் புகழேந்தி. கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடந்த முதல்வர் ஸ்டாலினின் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் முண்டியம்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். ஏப்ரல் 6ஆம் தேதி அவர் மரணமடைந்தார். இதனால் விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஏற்கனவே லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருந்ததால் லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து இடைத்தேர்தல் நடத்தப்படவில்லை. இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் ஜூன் 14ஆம் தேதி துவங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் 21 ஆகும். 24ஆம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனை நடக்கிறது. திரும்பப் பெறுவதற்கான கடைசி நாள் ஜூன் 26 என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டு எண்ணிக்கை ஜூலை 13ஆம் தேதி நடக்கிறது. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியுடன் சேர்த்து 7 மாநிலங்களில் உள்ள 13 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்கிறது.
மோடியின் முதல் கையெழுத்து, விவசாயிகளுக்கு குட் நியூஸ். பிரதமராக நரேந்திர மோடி நேற்று மாலை பதவியேற்றுக் கொண்டார். இன்று பிரதமர் அலுவலகம் வந்த மோடிக்கு ஊழியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இன்று முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்ட மோடி பிரதமரின் விவசாயிகளுக்கு நிதி வழங்கும் திட்டத்தின் கீழ் 17வது தவணையை விடுவிப்பதற்கான ஆவணத்தில் தனது முதல் கையெழுத்தை இட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள 9.3 கோடி விவசாயிகள் பலன் பெறும் திட்டங்களுக்காக ரூபாய் 20,000 கோடி நிதியை விடுவிப்பதற்கான கோப்பில்தான் பிரதமர் இன்று முதல் கையெழுத்திட்டுள்ளார். முதல் நடவடிக்கையாக விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்குவதற்கான கோப்பில் கையெழுத்திட்டிருப்பதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வுக்காக எங்கள் அரசு முழு அர்ப்பணிப்புடன் இருப்பதை காட்டுகிறது. வருங்காலங்களில் விவசாயிகள் விவசாயத்துறைக்காக அதிகம் உழைக்கவிருக்கிறோம் என்றும் பிரதமர் மோடி கூறினார். 71 புதிய அமைச்சர்கள், யார் யாருக்கு என்ன துறை? பிரதமராக நரேந்திர மோடி நேற்று மாலை பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் 30 கேபினெட் அமைச்சர்கள், தனி பொறுப்புடன் கூடிய 5 அமைச்சர்கள், 36 இணை அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பதவியேற்றுக் கொண்ட அமைச்சர்களுக்கு இதுவரை இலாக்கா ஒதுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று மாலை 5 மணியளவில் பிரதமர் இல்லத்தில் புதிய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் ஒதுக்குவது என்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படும். புதிதாக பதவியேற்றுக் கொண்ட அமைச்சர்கள் தங்களது சொத்து பட்டியலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பிரதமர் அலுவலகம் உத்தரவிட்டுள்ளது.
அமைச்சர் பதவி வேண்டாம் சொல்கிறார் சுரேஷ் கோபி.
கேரளாவின் திருச்சூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு எம்பியானவர் நடிகர் சுரேஷ் கோபி. கேரளாவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே பாஜக எம்பியான இவர் மத்திய இணையமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்புக்கு பிறகு பேசிய சுரேஷ் கோபி அமைச்சர் பதவி வேண்டாம் என தெரிவித்துள்ளார். சினிமாவில் நடிக்க ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதால் தனக்கு அமைச்சர் பதவியில் விருப்பம் இல்லை என கட்சித் தலைமையிடம் கூறினேன். இருப்பினும் கட்சித் தலைமை கேட்டுக் கொண்டதால் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டேன். எனது கோரிக்கையை ஏற்று கட்சித் தலைமை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கும் என நம்புகிறேன். விரைவில் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டால் நிம்மதியடைவேன். எம்பியாக திருச்சூர் தொகுதி மக்களுக்கு சிறப்பாக செயல்படுவேன் என சுரேஷ் கோபி கூறியுள்ளார். இன்று மாலை பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடக்க உள்ள நிலையில் சுரேஷ் கோபியின் கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பொன்முடி மனைவியின் பாதம் பணிந்த விசிகா எம்பி. லோக்சபா தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் விசிகா பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வெற்றி பெற்றார். இந்நிலையில் அமைச்சர் பொன்முடி மனைவியிடம் ரவிக்குமார் ஆசி வாங்கும் வீடியோ வைரலாகிறது. சேரில் பொன்முடி அமர்ந்திருக்க அவரது மனைவி விசாலாட்சிக்கு பொன்னாடை போர்த்தி அவர் பாதம் தொட்டு ஆசி பெறுகிறார் ரவிக்குமார். விழுப்புரம் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட 6 சட்டசபை தொகுதிகளில் ஒன்றுதான் திருக்கோவிலூர். இத்தொகுதி எம்எல்ஏவாக இருப்பவர் அமைச்சர் பொன்முடி. லோக்சபா தேர்தலில் ரவிக்குமாருக்கு ஆதரவாக பொன்முடி பிரச்சாரம் செய்தார். எனவே நன்றி கூறிய வாழ்த்து பெற்றதாக கூறப்படுகிறது.
விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு, மாணவர்களுக்கு ஸ்டாலின் வாழ்த்து. கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. மாணவர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு திரும்பியுள்ளனர். உற்சாகத்துடன் பள்ளிக்கு வந்த மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்கள் வழங்கி வரவேற்றனர். விடுமுறை முடிந்து பள்ளிக்கு திரும்பியுள்ள மாணவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மீண்டும் வகுப்பறைக்குள் நுழையும் மாணவர்களின் மனநிலை, உடல்நிலை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வாசிப்பிலும் விளையாட்டிலும் மாணவர்களுக்கு ஊக்கமூட்டி மகிழ்ச்சியோடு இருக்கும்படி பார்த்துக் கொள்வீர்கள் என நம்புகிறேன் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
லீவு முடிந்து பள்ளி திரும்பிய மாணவிக்கு இன்ப அதிர்ச்சி. கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று மீண்டும் பள்ளிகள் தொடங்கின. திருநெல்வேலி மீனாட்சிபுரம் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 492 மதிப்பெண் எடுத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவி அபினிஷாவுக்கு ஆசிரியர்கள் சொந்த செலவில் ஒரு தங்க மோதிரம் மற்றும் வெள்ளியில் பிரேஸ்லெட் அணிவித்து இன்ப அதிர்ச்சி கொடுத்தனர். எலெக்ஷன் பெட்டிங் பயங்கரம். ஆந்திராவில் நடந்த சோகம். ஆந்திரா ஏலூரு மாவட்டம் தூர்பு திகவல்லி பஞ்சாயத்து வார்டு கவுன்சிலர் வேணுகோபால் ரெட்டி, மனைவி விஜயலட்சுமி அதே பஞ்சாயத்தின் தலைவர். இருவரும் YSR Congress கட்சியைச் சேர்ந்தவர்கள். ஆந்திர சட்டசபை தேர்தலில் YSR Congress கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் என வேணுகோபால் உறுதியாக நம்பினார். பல கிராமங்களில் YSR Congress வெற்றி பெறும் என 30 கோடி ரூபாய் வரை பந்தயம் கட்டியதாக தெரிகிறது.
ஆனால் தேர்தலில் YSR Congress படுதோல்வியடைந்து தெலுங்கு தேச கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் கிராமத்தை விட்டு வெளியேறிய வேணுகோபால் தலைமறைவானார். பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்கள் வேணுகோபால் வீட்டிற்கு வந்து பணம் கேட்டு மிரட்டினர். வீட்டிற்குள் புகுந்து ஏசி, சோஃபா, படுக்கைகள் போன்ற பொருட்களை தூக்கிச் சென்றனர். இச்சூழலில் மீண்டும் கிராமத்திற்கு திரும்பிய வேணுகோபால் தமது பண்ணையில் மர்மமாக இறந்து கிடந்தார். வேணுகோபால் தலையில் காயம் இருப்பதால் யாராவது அடித்துக் கொன்றார்களா அல்லது பூச்சி மருந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்கின்றனர்.